வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இரண்டாம் பருவத்தில் ஒன்பதாவது பாடம் வேலைக்கேற்ற கூலி அப்படிங்கிற பாடம் நம்ம பார்க்க போகிறோம். கூலி அப்படின்னா சம்பளம் அப்படின்னு அர்த்தம். இதுவும் ஒரு கதை பாடம் தான். என்ன கதை சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க பாருங்க. அழகாபுரி மன்னர் சிறந்த முறையில் ஆட்சி செய்து வந்தார். அவரது நாட்டில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். மன்னரின் புகழ் அண்டை நாடுகளுக்கும் பரவியது. அண்டை நாடுகளுள் ஒன்றான ரத்தினபுரி மன்னரும் இதனை கேள்விப்பட்டார். தம் நாட்டு அமைச்சர்களிடம் இதை பற்றி ஆலோசனை நடத்தினார். என்ன ஆலோசனை பாருங்க. நானும் சிறந்த முறையில் தானே ஆட்சி நடத்துகிறேன், ஆனால் என்னை மட்டும் ஏன் யாரும் புகழவில்லை என்று அமைச்சர்களிடம் வினவினார். இல்லையா, நானும் நல்லாத்தான் ஆட்சி நடத்துகிறேன், ஆனால் என்னை யாருமே பாராட்ட மாட்டேங்கிறாங்க ஏன் அப்படின்னு கேட்கிறார். அமைச்சர்கள் விடை கூற தெரியாமல் விழித்தனர். அமைச்சர்கள் விடை கூற தெரியாமல் விழித்தனர். அவர்களுள் ஒருவர் மட்டும் எழுந்தார். மன்னா, உங்கள் ஆட்சியில் நம் நாட்டு மக்களுக்கும் எந்த குறையும் இல்லை, ஆனால் என்று மெல்லிய குரலில் கூறி நிறுத்தினார் அந்த அமைச்சர். ஒரு அமைச்சர் மட்டும் எந்திரிச்சு சொன்னாரு, உங்களுடைய ஆட்சியில நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லை, ஆனா அப்படின்னு இழுத்தாரு. என்ன ஆனால் சொல்லுங்கள் அமைச்சரே, நான் மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவில்லையா? நான் வேற என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார் மன்னன். நான் சொல்வதை தவறாக நினைக்காதீர்கள். அழகாபுரி நாட்டுக்கு சென்று ஒரு நாள் முழுவதும் அந்த நாட்டு மன்னருடன் நீங்கள் உடன் இருக்க வேண்டும். அவர் தம் நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களிடம் எப்படி நடந்து கொள்கின்றார் என்று அறிந்து கொண்டால் நாமும் அவற்றுள் சிலவற்றையாவது பின்பற்றலாம் மன்னா என்று ஒரு ஒரே மூச்சில் கூறி முடித்தார் அந்த அமைச்சர். மற்ற அமைச்சர்களும், ஆமாம் அண்ணா, இவர் சொல்வதும் நல்ல யோசனைதான். அது மட்டுமின்றி அழகாபுரி மன்னர் உங்களிடம் மிகுந்த நட்பு பாராட்டுபவர். ஆகையால் நட்பின் நிமித்தமாக நீங்கள் ஒரு நாள் அங்கு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து என்று கூறினார். இப்ப எல்லா அமைச்சரும் என்ன பண்ணாங்க, ஆமாம் அண்ணா, நீங்களும் அங்க ஒரு நாள் போகணும், அங்க இருந்து தங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, சரி சரி, நான் நாளைக்கே புறப்படுகிறேன். எனக்கும் அழகாபுரி மன்னரின் ஆட்சி முறையை நேரடியாக காண்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா என்று கூறிய ரத்தினாபுரி மன்னர் தம் பயணத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய கட்டளையிட்டார். நட்பின் நிமித்தமாக தம் நாட்டிற்கு வருகை புரிந்த ரத்தினபுரி மன்னரை ஆறத்தழுவி வரவேற்றார் அழகாபுரி மன்னர். இருவரும் தத்தமது நாட்டை பற்றி சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பின்னர், நீங்கள் நன்றாக ஓய்வெடுங்கள், நான் அரசவைக்கு சென்று வருகிறேன் என்று கூறியவாறே எழுந்தார் அழகாபுரி மன்னர். இப்போ ரத்தினாபுரி மன்னர் அங்க வந்துட்டாரு. அப்போ ரெண்டு பேரும் இல்லையா சாப்பிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. அப்போ இந்த அழகாபுரி மன்னருக்கு அரசவைக்கு டைம் ஆயிருச்சு. அப்போ ரத்னாபுரி மன்னர்கிட்ட சொல்லிட்டு, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நீங்க ஓய்வெடுங்கள், நான் வந்துட்டு அரசவைக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு கிளம்புனாரு. அப்போ இருங்கள் மன்னா, நானும் உங்களுடனே அரசவைக்கு வர விரும்புகிறேன் என்று துள்ளி குதித்து எழுந்தார் ரத்தினபுரி மன்னர். உடனே, அப்படியா, மிக்க மகிழ்ச்சி, வாருங்கள், இருவரும் சேர்ந்தே போகலாம் என்று கூறிய அழகாபுரி மன்னர் அவரையும் உடன் அழைத்து கொண்டு அரசவைக்கு சென்றார். இல்லையா? இப்ப ரத்னபுரி மன்னருக்கு என்ன, அழகாபுரி மன்னர் எந்த மாதிரி ஆட்சி பண்றாரு, அவருடைய அன்றாட நடவடிக்கைகள் என்ன, அவருக்கு எப்படி இப்படி புகழ் கிடைக்குது, எல்லாரும் ஏன் அவரை பாராட்டுறாங்க, இதை அவர் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப அவர் கூட இருந்தா தானே அது சாத்தியம், அது நடக்கும். இவர் பாட்டுக்கு இங்க அறையில ஓய்வு எடுத்தாருன்னா எப்படி அது சாத்தியம்? அதனால என்ன பண்றாரு, நானும் உங்க கூட வர்றேன் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கூட கிளம்பி போறாரு. இப்ப இரண்டு மன்னர்களுமே அரசவைக்கு வர்றாங்க இல்லையா? பாத்தீங்கன்னா அரசவையில் ரத்தினபுரி மன்னரை அனைவருக்கும் அறிமுகம் செய்து அவரை தமக்கு சமமான இருக்கையில் அமர்த்தினார் அழகாபுரி மன்னர். ரெண்டு மன்னர்கள் வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க அரண்மனையில. அப்படியே எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க பரபரன்ட்டு. ஆஹா, ரத்தினபுரி மன்னர் வர்றாரு, நம்ம மன்னரும் சேர்ந்து வர்றாரு, கூட வர்றாங்க, என்ன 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 இவ்வளவு சந்தோஷமான விஷயமா இருக்கே அப்படின்ட்டு கரகரும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அழகாபுரி மன்னர் வந்து ரத்தினபுரி மன்னரை எல்லா பேத்துக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். இவர் தான் நம்ம ரத்தினபுரி நாட்டினுடைய மன்னர், நமக்கு விருந்தினராக வந்திருக்காரு, அவரும் வந்துட்டு அரசவைக்கு வரேன்னு சொன்னதால அவரை அழைச்சிட்டு வந்திருக்கேன், எனக்கு சமமாக அவருக்கு இருக்கை போடுங்கன்னு சொல்லி சமமான இருக்கையில அமர வச்சு அழகு பார்க்கிறாரு. அப்போ இப்போ அரசவை நிகழ்ச்சிகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அப்போது ஒருவன் தன் கைகளை கட்டிக்கொண்டு அவர் முன்பு பணிவாக வந்து நின்றான். அவனை பார்த்ததும் அழகாபுரி மன்னர், யாரப்பா நீ, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த ஆள், மன்னா, நான் ஒரு விறகு வெட்டி, என் மனத்தில் சிறியதாக ஒரு குறை, உங்களிடம் கூறினால் எப்படி எடுத்துக்கொள்வீர்களோ என்று பயமாக இருந்தது. இருந்தாலும் உங்களிடம் கேட்டுவிடலாம் என்றுதான் இங்கு வந்திருக்கிறேன் என்றான் அந்த விறகு வெட்டி. இப்போ ஒரு விறகு வெட்டி, விறகு வெட்டினா யாரு? மரமெல்லாம் வெட்டுவாங்க இல்லையா? வெட்டிட்டு அந்த முன்னாடி காலத்துலலாம் அடுப்புல தான் சமையல் பண்ணுவாங்க. அப்போ அதற்கு தேவையான விறகுலாம் வேணும் இல்லையா? அந்த விறகு வெட்டி தான் வந்துட்டு என் மனதில் ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருக்குது, அதை கேட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு ஒன்னே தான். இப்போது முக்கியமாக அழகாபுரி மன்னரை விட ரத்தினபுரி மன்னருக்கு தான், ஆஹா என்னடா இது, மன்னர்கிட்டே ஒருத்தர் வந்து ஏதோ கேட்குறானே, என்ன என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆர்வமாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடடா, நாம் இதை இதைத்தானே எதிர்பார்த்தோம், இந்த அழகாபுரி மன்னர் இந்த விறகு வெட்டியின் குறையை எப்படி தீர்த்து வைக்கிறார் என்று பார்ப்போம் என்று ஆவலுடன் உற்று நோக்கத் தொடங்கினார் ரத்தினபுரி மன்னர். பாத்தீங்களா? ஏன்னா அவர் இதை எதிர்பார்த்தே வந்திருக்காரு, இவர் என்னதான் பண்றாருன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தா அந்த விறகு வெட்டி பேச ஆரம்பிச்சார். ஐயா, அழகாபுரி மன்னர் பேசினாரு, ஐயா விறகு வெட்டுபவரே, உங்கள் மனக்குறையை சொல்லுங்கள், என்னால் முடிந்த அளவு தீர்த்து வைக்கிறேன் என்றார் அழகாபுரி மன்னர் சொன்னார். இப்ப விறகு வெட்டி, மன்னா, எங்களை போன்றோருக்கு நாள்தோறும் இரண்டு ரூபாய் கூலி கொடுக்கிறீர்கள். ஆனால் உங்களிடம் பணிபுரியும் அமைச்சர்களுக்கு மட்டும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்களே, இது எந்த வகையில் நியாயமாகும்? இதுதான் உங்களின் சிறந்த ஆட்சி முறையா? எங்களை சமமாக நடத்தாதது மிகப்பெரிய குறையாக உங்களுக்கு தோன்றவில்லையா என்று அடுக்கடுக்காக கேள்வி கேட்டான் அந்த விறகு வெட்டி. இப்ப விறகு வெட்டி, எனக்கு ரெண்டு ரூபா தர்றீங்க, ஆனா அமைச்சருக்கு ஆயிரம் ரூபா தர்றீங்க, ஏன் ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு கேட்கிறார் அந்த விறகு வெட்டி. இப்போ அழகாபுரி மன்னர் புன்முறுவலுடன், என் ஆட்சியில் யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாகத்தான் இருக்கிறேன். ஆனால் உங்கள் மனக்குறையின்படி உங்களையும் அமைச்சர்களையும் நான் சமமாக நடத்தவில்லை என்று எண்ணுகிறீர்கள். கொஞ்சம் பொறுங்கள், உங்கள் ஐயத்தை இப்போதே தீர்த்து வைக்கிறேன். ஐயம்னா என்னது? சந்தேகம். உங்கள் சந்தேகத்தை இப்போதே தீர்த்து வைக்கிறேன் என்று கூறிய மன்னர் அமைச்சர்களுள் ஒருவரை அழைத்தார். பின்னர் அவர்கள் இருவரையும் பார்த்து, இப்ப அமைச்சர் ஒருத்தரை அழைச்சாரு, அழைச்சிட்டு அவர்கள் இருவரையும் பார்த்து, அரண்மனைக்கு வெளியே ஏதாவது வண்டி செல்கிறதா என்று பார்த்து விட்டு வாருங்கள் என்று கூறினார். அதாவது அமைச்சர்கிட்டையும் விறகு வெட்டி ரெண்டு பேர்ட்டையுமே என்ன சொன்னாரு? அரண்மனைக்கு வெளியே ஏதாவது வண்டி செல்கிறதா என்று பார்த்து விட்டு வாருங்கள்னு சொன்னாரு. இப்ப ரத்தினபுரி மன்னர் அரசவையில் நடப்பதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். வெளியில் சென்ற விறகு வெட்டி உடனே திரும்பி வந்து, ஆம் மன்னா, அரண்மனைக்கு வெளியே ஒரு வண்டி செல்கிறது என்றான். போன உடனே விறகு வெட்டி பார்த்தேன், ஒரு வண்டி போச்சு, கடகடன் வந்தான். வந்து பார்த்துட்டு, ஆமாம் அண்ணா, ஒரு வண்டி போகுது அப்படின்னு சொன்னான். அந்த வண்டியில் என்ன இருக்கிறது என்று கேட்டார் மன்னர்.
இப்ப மன்னர் கேட்டாரு, அப்பா விறகு வெட்டி வண்டி போச்சு ரைட்டு, அந்த வண்டியில என்னப்பா இருந்துச்சு அப்படின்னு கேட்டார். இருங்கள் மன்னா, இதோ பார்த்து விட்டு வருகிறேன் என்று வெளியில் ஓடினான் அந்த விறகு வெட்டி. உடனே போனா அதுல வண்டியில நெல் மூட்டை இருந்துச்சு. உடனே குடுகுடுன்னு உள்ள ஓடி வந்தான். மன்னா, அந்த வண்டியில் நெல் மூட்டைகள் இருக்கின்றன என்றான் அவன். உடனே மன்னர், அப்படியா, அந்த வண்டி எந்த ஊர்ல இருந்து எந்த ஊரிலிருந்து வருகிறது என்று கேட்ட மன்னரிடம், அடடா, அதை கேட்காமல் வந்து விட்டேனே, சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன் என்று கூறியவாறே ஓடத் தொடங்கினான் அந்த விறகு வெட்டி. வெளியில் சென்றிருந்த அமைச்சர் அப்போது அரசவையினுள் நுழைந்தார். அவரை பார்த்த மன்னர், ஐயா விறகு வெட்டி, சற்று நில்லுங்கள், இதோ அமைச்சர் வந்து விட்டார். உங்களிடம் கேட்ட அதே கேள்வியை அவரிடம் கேட்கிறேன், என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம் என்று கூறிய மன்னர், அமைச்சரே, நீங்கள் என்ன பார்த்தீர்கள் சொல்லுங்கள் என்றார். இல்லையா? இப்போ மன்னர் வந்து விறகு வெட்டிட்ட கேட்டாரு, அந்த வண்டி எந்த ஊர்ல இருந்து வருதுன்னு. ஐயோ, அதை கேட்க மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் போய் கேட்டு வந்துடலான்னு ஓடும்போது இப்ப அமைச்சர் போனார் இல்லையா, அவரு உள்ள வந்துட்டாரு. இப்ப மன்னர், ஐயா விறகு வெட்டி கொஞ்சம் இருங்க, அமைச்சரும் நீங்க தானே வெளியில போனீங்க, இப்ப அமைச்சர் வந்துட்டாரு, அவர்கிட்டையும் அதே கேள்வியை கேட்போம், அவர் என்ன சொல்றாரு பார்ப்போம் அப்படின்ட்டு நீங்கள் என்ன பார்த்தீர்கள் சொல்லுங்கள் என்றார். இப்போ அமைச்சரும் மன்னரை பார்த்து, மன்னா, அரண்மனைக்கு வெளியே முப்பது நெல் மூட்டைகள் ஏற்றிய வண்டி ஏற்றிய வண்டி ஒன்று வளவனூரிலிருந்து அண்டை நாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது. நம் நாட்டில் தயாரான தரமான நெல் வகைகள் அந்த மூட்டைகளில் உள்ளன. வண்டியில் வண்டியோட்டியும் அவரின் பத்து வயது மகனும் உள்ளனர். மழை வருவதற்குள் நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக இறக்கிவிட்டு இன்று இரவுக்குள் மீண்டும் வளவனூர் திரும்பிவிட வேண்டுமென விரைந்து செல்கின்றனர் என்று கூறி முடித்தார் அமைச்சர். இப்போ அமைச்சர் போயிட்டு அந்த வண்டி என்ன வண்டின்னு பார்த்தாரு. அதுல என்ன மூட்டைகள் இருக்கு, அந்த மூட்டையில என்ன இருக்கு, நெல் இருக்கு. அது எப்படிப்பட்ட நெல், தரமான நெல் இருக்கு. அந்த வண்டியில யார் யார் போறா, ஒரு அப்பாவும் பத்து வயது மகனும் போறாங்க. எங்க போறாங்க, பக்கத்து ஊருக்கு நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக இறக்கி வைக்க போறாங்க. மழை வர்றதுக்குள்ள மீண்டும் அவங்க திரும்பி வரணும் அப்படிங்கிற முழு விவரத்தோட கேட்டு வந்து அந்த அமைச்சர் வந்துட்டு மன்னர்கிட்ட சொன்னாரு. அமைச்சர் கூறியதை கேட்டு வாய் பிளந்து நின்றான் அந்த விறகு வெட்டி. அழகாபுரி மன்னர் விறகு வெட்டியை பார்த்து, ஐயா விறகு வெட்டி, உங்கள் மனத்தில் இருந்த சந்தேகம் இப்போது நீங்கி இருக்கும் என்று எண்ணுகிறேன். அமைச்சருக்கு நான் கொடுக்கும் கூலி சரியானது தானே, இப்போது சொல்லுங்கள் என்று கூறினார். விறகு வெட்டி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னடா அமைச்சர் இவ்வளவு விவரமா சொல்றாரே, நம்ம போயிட்டு வண்டியை மட்டும் பார்த்துட்டு ஓடி வந்துட்டோமே அப்படின்ட்டு.
அப்போ நான் அவருக்கு தர்ற கூலி நியாயம் தானே அப்படின்னு மன்னர் வந்து விறகு வெட்டிட்ட கேட்கிறாரு. இப்போ விறகு வெட்டி சொல்றார், மன்னா, என் மனக்குறை நீங்கி விட்டது. உங்களை பற்றி தவறாக எண்ணிவிட்டேன். அமைச்சரின் அறிவு கூர்மையையும் அவருடைய திறமையையும் கண்டு வியக்கிறேன். அவருடன் ஒப்பிடும்போது என் அறியாமையையும் நான் உணர்ந்து கொண்டேன். நான் நான் தான் அமைச்சர், அமைச்சர்தாம். அவரவர் திறமைக்கேற்ற வேலைக்கேற்ற கூலி கொடுப்பதுதான் நியாயம் என்பதை புரிந்து கொண்டேன் என்றான் அந்த விறகு வெட்டி. இவ்வளவு நேரமாக அரசவையில் நடந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்த ரத்தினபுரி மன்னர் தம் மனத்துக்குள், அடடா, நாம் கூட இந்த மன்னருக்கு கிடைத்த பேரும் புகழும் எண்ணி பொறாமை கொண்டோமே, இப்போது உண்மையை உணர்ந்து கொள்ள நமக்கும் நல்லதொரு வாய்ப்பு கிடைத்தது என்று அழகாபுரி மன்னர் தம் குடிமக்களிடம் நடந்து கொண்ட அணுகுமுறையை எண்ணி வியப்பெய்தினார். இப்போ ரத்தினபுரி மன்னருக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க இல்லையா, இந்த ஒரு நிகழ்ச்சியே போதும் இல்லையா? அழகாபுரி மன்னர் வந்து எப்படி ஆட்சி ஆள்றாரு, அவர் தன்னுடைய மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு, தன்னுடைய மக்களின் குறைகளை வந்துட்டு தீர்த்து வைக்கிறது இல்லை, அதை புரிய வைக்கிறதே வந்துட்டு மிக சிறப்பான ஒரு ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க. அதை எப்படி அவர் கையாளுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரத்தினபுரி மன்னர் பார்த்து ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிட்டாரு. தாமும் தம் குடிமக்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதையும் அறிந்து கொண்டார் அப்படின்னு இந்த பாடம் வந்து முடியுது. உங்களுக்கு நான் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஞாபகப்படுத்துறேன். சிங்கம் படத்துல சிங்கம் படத்துல சூர்யா நடிச்சிருப்பார் இல்லையா, திரு சூர்யா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்துட்டு திரு விவேக் அவர்களும் நடிச்சிருப்பாங்க. அந்த சீன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகத்துல வரும்னு நினைக்கிறேன். திரு ராதாரவி அவர்களுக்கும் ராதாரவி அவர்களுக்கும் சூர்யாவுக்கும் விவேக்குமான அந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா, விவேக் கேட்பாரு, சூர்யா வந்துட்டு எப்படி என்னை விட அவர் என்ன புத்திசாலியா அப்படின்னு கேட்பாரு. ஆமாடா புத்திசாலி தான், பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஃபோன் பண்ண சொல்லுவார். நம்ம கடையில் என்ன இறக்கி என்ன சரக்கு வந்திருக்குன்னு கேட்டு சொல்லு அப்படின்னு பா உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் மறுபடியும் அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கும் அந்த காட்சிக்குமான தொடர்பு உங்களுக்கு புரியும். புரியுதுங்களா? அப்போ இதன் மூலம் அவங்க சொல்ல வர்றது என்ன தெரியுமா? நாம இப்போ நம்ம உங்கள்கிட்ட ஒரு அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ அக்காவோ இல்லை ஆசிரியரோ இல்லை உங்களுடைய சொந்தக்காரங்களோ ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா, ஒரு வேலை சொன்னாங்கன்னா, நீங்களும் இது மாதிரியாக ரொம்ப விவரமாக என்னென்ன அதாவது டீட்டெயிலான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ரொம்ப தெளிவாக அந்த விஷயத்தை பற்றி விசாரிச்சுட்டு வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கும் வந்துட்டு இந்த பாராட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதையினுடைய நோக்கம். போனோமா டப்பு டப்புன்னு விசாரிச்சோமா வந்தோமா, அப்புறம் மறுபடியும் போனோமா விசாரிச்சோமா அப்படி நீங்க பொழுதுன்னைக்கும் அலைகிறதுங்கிறது வேஸ்ட்டு. விவரமானவன் என்ன பண்ணுவான், போயிட்டு ரொம்ப தெளிவாக விவரமாக எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட இது இது இதுன்னு சொல்லி விவரமாக சொல்லணும்னாத்தான் அது வந்துட்டு ஒரு புத்திசாலிக்கான அழகு அப்படிங்கிறதான் இந்த பாடத்தினுடைய நோக்கம். புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.